பெருமாள் கோவிலில் சடாரியை நம் தலையில் ஏன் வைக்கிறார்கள் தெரியுமா? பெருமாள் கோவில்கள் என்றாலே துளசி, தீர்த்தம், சடாரி இவை மூன்றுமே முக்கியத்துவம் பெறும். சடாரி என்பது பெருமாள் கோவில்களில், குறிப்பாக வைணவ தலங்களில் பின்பற்றப்படும் ஒரு முக்கியமான சடங்காகும். இதனை பெருமாளின் பாதக்குரடு என்றும் சொல்லுவார்கள். சடாரியை தலையில் வைத்துக் கொள்வது பெருமாளின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கான ஒரு அடையாளமாக கருதப்படுகிறது. சடாரி என்ற சொல் சமஸ்கிருத சொல்லான ஷடாரி என்பதிலிருந்து பெறப்பட்டது. ஷட் என்றால் ஆறு, அரி என்றால் எதிரி. ஆறு எதிரிகள் என்பன காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் ஆகிய தீய குணங்களை குறிக்கின்றன. பெருமாளின் பாதக்குரடு இந்த ஆறு தீய குணங்களையும் அழித்து பக்தர்களுக்கு மோட்சத்தை அருளுகிறது என்பது நம்பிக்கை. விஷ்ணு சித்தர் பெருமாளின் மீது அளவற்ற பக்தி கொண்டவர். அவர் பெருமாளின் பாதக்குரடுகளை தனது தலையில் சுமந்து கொண்டு ஊர் ஊராகச் சென்று பெருமாளின் பெருமைகளை பரப்பினார். பெருமாளின் மீது அவர் கொண்ட பக்தியின் காரணமாக அவருக்கு சடாரி என்ற பெயர் வந்தது. அந்த பக்தரின் நினைவாகவே பெருமாள் கோவில்களில்